இது ரொம்ப முக்கியமான, ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய பிள்ளைகளை எப்படி உருவாக்கணும், அந்த பிள்ளைகள் பெற்றோர்களிடத்தில் எவ்வளவு முக்கியமாக நடக்கணும், இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பெற்றோர்கள் கவனத்துல. அதுல குறிப்பாக இளைஞர்கள் கவனிக்கணும். இளைஞர்கள் தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு எவ்வளவோ நகையை வாங்கி கொடுக்குறாங்க, வீடை வாங்கி கொடுக்குறாங்க, ஆஹ் சேலைகளை வாங்கி கொடுக்குறாங்க, எவ்வளவோ பொருள்கள் விரும்பினதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அதை விடவும் மிகப்பெரிய ஒரு பொருள், மிக முக்கியத்துவம் வாய்ந்த அவசியமான ஒன்றை பெரும்பான்மையான இளைஞர்கள் தன்னுடைய பெற்றோர்கள் விஷயத்துல நினைக்கிறது இல்லை. அதுல அல்லாஹ்வின் தூதருடைய காலத்துக்கு முன்னால் வாழ்ந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இவர் எப்படி இருந்தார்னு பாருங்க. அவரை பற்றி இதுக்கர் லஹு ஃபதன், அவர் ஒரு இளைஞர் என்று சொல்லப்படுகிறது. அந்த சிலையை உடைத்தார் என்று சொல்லும் போது இப்ராஹிம் நபியை பற்றி சொல்லும் போது இப்ராஹிம் ஒருவர் இருக்கிறார், அவர் ஒரு இளைஞராக இருந்தார் என்று திருமறை குர்ஆன் வசனம் சொல்கிறது. இந்த இப்ராஹிம் நபி அந்த ஓரிரை கொள்கையை முதல் முதல்ல எங்க கொண்டு போய் சொல்லுகிறார்னு பாருங்க. அந்த சமுதாயத்துல தன்னுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய தன்னுடைய தந்தை ஆசரிடத்தில் போய் தான் ஏகத்துவ கொள்கையை முதல்ல சொல்கிறார். யா அபதி லிம தாபுது மாலா யஸ்மஉ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷையா, யா அபதி இன்னி கத் ஜாஅனி மினல் இல்மி மாலம் யஅதிக ஃபத்தபினி அஹ்திக சிராத்தன் சவியா, யா அபதி லா தஅபுது ஷைத்தான் இன்ன ஷைத்தான கான லிர்ரஹ்மானி அசியா, யா அபதி இன்னி அகாஃபு ஐ யமஸ்ஸக அதாபு மினர் ரஹ்மான் ஃபதகூன லிஷைத்தானி வலியா. சூரத்துல் மரியம்ல இப்ராஹிம் நபி தன்னுடைய தந்தையிடத்தில் சொன்ன அறிவுரையை அல்லாஹ் தஆலா சொல்கிறார். என் அன்பிற்குரிய தந்தையே, உங்களுக்கு எந்த நன்மையும் எந்த தீமையும் செய்யாத ஒன்றை நீங்கள் ஏன் வணங்குகிறீர்கள்? என்னிடத்திலே இறைவனிடத்தில் இருந்து வந்த அழகான தெளிவான ஒரு மார்க்கம் இருக்கிறது, அதை பின்பற்றுங்கள். நான் சரியான வழியை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். சைத்தானை நீங்கள் வணங்காதீர்கள். அப்படி சைத்தானை வணங்கி அவன் இறைவனுக்கு எதிரானான் தானே, அவனுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் நரகத்திற்குரியவராக நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று தொடர்ச்சியாக தன்னுடைய தந்தையிடத்தில் அந்த ஒரு இளைஞர் பிரச்சாரம் செய்தார் என்று திருக்குர்ஆன் நமக்கு சொல்கிறது.